Vizhi Veekura is a song very close to our hearts. Again நான் போட்டும்போது கேப்ஷனாகவும் like with love, only love and loads of it அப்படின்னு சொன்னா அதுதான் I think அந்த சாங்கோட மோட்டிவ் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம் ஓகே
ரேண்டமாக கோவிட் அப்போ ஃப்ரீயாக இருந்தேன் ரொம்ப.
ம்
அதனால ஒரு நாள் சும்மா ஏதாவது டியூன் இருந்தால் அனுப்பு, நான் எழுதி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி எழுதி பார்க்கும்போது நல்லா வந்தது.
ம் ம்
ஸோ அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு பாட்டு அப்படியே பண்ணிட்டோம். ஸோ அதுல ஒரு பாட்டு தான் கட்சி சேர.
ஓகே. பட் பேசிக்கா வீட்ல என்ன சொன்னாங்க?
கேட்ட உடனே இது நீயா எழுதுன அப்படின்னு ரொம்ப ஷாக்டா பார்த்தாங்க.
ஏதோ நானும் உளர.
விழி வீக்கிற பொறுத்த வரைக்கும் ஃபுல் ஆன் லவ், பியூர் லவ்னா எப்படி இருக்கும், அப்படி அதை வந்து டிஸ்கிரைப் பண்ணோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு.
ம் ம் ம்
நால நாளும் நில்லாம நீடி
And it's like a conversation, like நம்ம பேசுற மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலி சாங்.
ம்
ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது என்ன சொல்லுவோன்றது மாதிரி.
ம்
ஆக்சுவலாக கோயம்புத்தூர் சைட்லலாம் இப்படி பேசுவாங்க, வீக்கிறேன்னா அடிச்சு வீக்கிடுவேன் அப்படிம்பாங்க.
ஆ
ஸோ அந்த மாதிரி என் விழி நீ வீக்கிற அப்படின்ற மாதிரி.
ஆ
கரைச்ச கரையில கண்ண தேடி காத்திருக்கணி
ரொம்ப very young age I've always been, நான் வந்து நிறைய படம் பார்ப்பேன். லைக் I think spark வந்து கமல் சாரோட, கமல் சார் கேபி சாரோட மூவிஸ், இந்த வறுமை நிறம் சிகப்பு அதெல்லாம் பார்த்து தான் பயங்கரமா ஒரு ஸ்பார்க் ஆச்சு எனக்கு.
ஓகே.
காதல் வளர உள்ள வெக்கம் வளர.
ஸோ அந்த மாதிரி you feel it, அந்த மாதிரி ஏதாவது டிராவல் பண்றது உண்டா?
நான் மைண்ட்ல தான் மேக்ஸிமம் ட்ராவல் பண்ணியிருக்கேன்.
ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க?
Hi bro, I'm very good, how are you?
ரொம்ப நல்லா இருக்கேன். அண்ட் எல்லா பக்கமே விழி வீக்குற அப்படின்ற பாட்டு வந்து போயிட்டு இருக்கு. அதாவது ஒரு கொஞ்சம் மாசத்துக்கு முன்னாடி சம்வேர் போன வருஷம் வந்து கட்சி சேரான்னு எல்லாரையும் போட்டு நொறுக்கிட்டு இருந்தீங்க. அண்ட் அப்படி இப்போ விழி வீக்குற. ஸோ பேக் டு பேக்ல வந்து songs are going well and so nice to hear all those songs. ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ உங்களுக்கு எப்படி இருக்கு விழி வீக்குற பாட்டை பத்தி நம்ம பேசலாம்.
First of all ரொம்ப சந்தோஷம் லைக் அபையோட திருப்பியும் பண்றதுல.
ம்
அண்ட் அகேன் நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்தா I feel like this some ஒரு நல்ல அவுட்புட் வருதுன்னு நினைக்கிறேன். அண்ட் vizhi veekura is a song very close to our hearts. Again நான் போட்டும்போது கேப்ஷனாகவும் like with love, only love and loads of it அப்படின்னு சொன்னா அதுதான் I think அந்த சாங்கோட மோட்டிவ் என்னை பொறுத்த வரைக்கும்.
ம் ஓகே.
ஸோ பியூர் லவ் ப்ரோ, அதுதான் matter.
Nice nice.
And I hopefully like இப்போ வந்திருக்கிற ரெஸ்பான்ஸ் சூப்பராக இருக்கு.
ம்
And everyone seems to be enjoying the song, so that's lovely.
ம் Great. ஏன்னா இண்டிபெண்டன்ட் சாங்ஸ் வந்து இப்போ அந்த அந்த ரீச் வந்து பயங்கரமா இருக்கு. That that's after சாயோடைய அந்த பாடல்களுக்கு அப்புறம் இண்டியுடைய மார்க்கெட் பயங்கரமா பார்க்கப்படுது. அண்ட் சாய் வந்து ஒரு பாட்டு ரிலீஸ் பண்ணார் அப்படின்னாலே அந்த பாட்டுடைய அந்த ஸ்ட்ரீம்ஸ் வந்து பயங்கரமா எக்ஸ்ட்ரீமா இருக்கு. இப்ப கட்சி சேர வந்தப்போ யாருமே எதிர்பார்க்கல இவ்வளோ ஒரு பெரிய ஸ்ட்ரீமபிளா மாறணும். Because அதுல ரொம்ப முக்கியம் உங்களோட லிரிக்ஸா இருக்கட்டும், அந்த ஹூக் ஸ்டெப்பா இருக்கட்டும், எல்லாமே சேர்ந்த ஒரு மேஜிக். ஸோ நம்ம அங்கிருந்தே வரலாம். ஸோ உங்களுக்கும் சாய்க்குமான அந்த ஃப்ரெண்ட்ஷிப் எங்க இருந்து ஸ்டார்ட் ஆச்சு அண்ட் அந்த ஜேர்னி பத்தி?
ஸோ Sai எனக்கு ஸ்கூல்லேருந்தே தெரியும், லைக் வெரி யங் அப்போலேருந்தே தெரியும்.
ம் ம்
அண்ட் I think around இந்த கோவிட் டைம்ல தான் I knew that he was doing music also and I was doing like my film making stuff.
ம் ம்.
So அது போயிட்டு இருந்ததுனால we just connected. அப்படியே ரேண்டமாக கோவிட் அப்போ ஃப்ரீயா இருந்தேன் ரொம்ப. அஹ் அதனால ஒரு நாள் சும்மா ஏதாவது டியூன் இருந்தா அனுப்பு, நான் எழுதி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி எழுதி பார்க்கும்போது நல்லா வந்தது.
ம். ம். ம்
ஸோ அப்படியே ஒரு பத்து பதினஞ்சு பாட்டு அப்படியே பண்ணிட்டோம். ஸோ அதுல ஒரு பாட்டு தான் கட்சி சேர.
ஓகே ஓகே
ஸோ பேசிக்லி நான் போவேன், he'll have this like two hundred tunes அப்படியெல்லாம் இருக்கும்.
ஆ
எல்லாத்தையும் பார்த்து பார்த்து அப்படியே ஐ செலக்ட் ஒன் அண்ட் இது நல்லா இருக்கு நான் எழுதுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதி அப்படிதான்.
ம். ம். ஸோ கட்சி சேரன்றது ரேண்டமா it just happen. Plan பண்ணி ஒரு பாட்டு பண்ணணும், உட்கார்ந்து செய்யணும் அப்படின்லாம் எதுவுமே இல்லை.
Yeah no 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 we just see ப்ராசஸாக எங்களுக்கு ரொம்ப பிடிச்சது.
ம்.
ஆப்வியஸ்லி சாங் பண்றது எனக்கு எழுதுறது பிடிச்சிருக்கு.
ம்.
அதுக்கப்புறம் கேட்கும்போது நல்லா ஒரு ஃபீலிங். ஸோ அப்படியே பண்ணது தான்.
ம்.
பெருசா பிளானிங் சொல்ல முடியாது.
Okay okay then how it got materialise? அடுத்த ஜோனுக்கு எப்படி போச்சு? அந்த இடத்துல ரெண்டு பேரும் ஓகே நம்ம இந்தியா மாத்தலாம்னு எப்போ?
So I think the ஃபர்ஸ்ட்லேருந்தே plan with Sai was he wanted to go indie only with the song and like தனியாக சிங்கிளாக வந்தால் நல்லா இருக்கும் தான் தோணுச்சு.
ம். ம்.
Plus I felt Katchi Sera would be best for that. So அதனால I also felt இதுவே பண்ணலாம்டா, லைக் இது பண்ணால் I think it'll work well with people அப்படின்னு சொன்னேன்.
ம். ம்.
அண்ட் அப்படியே think indie happen.
Okay.
So yeah
இந்த ரீச் நடக்கும்னு உங்களுக்கு தெரிஞ்சதா இந்த பாட்டுக்கு, கட்சி சேரக்கு?
<laughs> yeah இந்த ரீச் வந்து நான் யோசிக்கிறது வந்து டியூன் கேட்டதுக்கு அப்புறம், டியூன் ஆப்வியஸ்லி எழுதுனதுக்கு அப்புறம், பாட்டு கேட்டதுக்கு அப்புறம் that's I felt இது நல்லா போகும்னு தெரியும்.
ம். ம்.
பட் அதுக்கு மேல எவ்வளவு போகுன்றது ஒரு யோசனையாவே இல்லை எங்க மைண்ட்ல.
ம்.
எவ்வளவு போகுன்றது it's not the point of the song.
yeah.
இது ஒர்க் ஆகும்னு தோணுச்சு, அப்படியே போட்டது தான்.
ம்.
அண்ட் அதனால I didn't I didn't get surprised when it blew up that much. And like அப்படி யாரும் ஆகலைன்னா கூட நம்மளுக்கு வந்து like whoever heard, if they like இட்டே போதும்ன்ற மாதிரி.
Okay okay.
யா,
ஸோ லிரிசிஸ்ட் அப்படின்றது வந்து பேசிக்கா நான் நான் வந்து இப்போ நிறைய லிரிசிஸ்ட்டை மீட் பண்றப்போ அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நிறைய நான் புக்ஸ் படிப்பேன், ஆஹ் நிறைய இலக்கிய கூட்டங்கள் போவேன், I will will be somewhere நிறைய நியூஸ் பேப்பர்ஸா இருக்கட்டும் இல்ல பழைய புக்ஸ் இருக்கட்டும், இந்த மாதிரி படிப்பேன் அப்படின்ற மாதிரி. உங்களுடைய அந்த ஜோன் எப்படி இருக்கும்?
ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் I think my biggest inspiration is like நிறைய சாங்ஸ் கேட்பேன், நிறைய தமிழ் பாட்டு கேட்பேன். வாலி ஐயாவோட லிரிக்ஸ்லாம் ரொம்ப பிடிக்கும் எனக்கு வந்து. அது கேட்டு கேட்டு அப்படியே இன்ஸ்பயர் ஆகி தாமரை ma'am and they're like my biggest inspirations. And I also read Tamil, நிறைய புக்ஸ் படிப்பேன். And
okay. எனக்கு என்னன்னா இப்போ இப்போ நிறைய பேருக்கு இன்னைக்கு ஜென்ல இருக்கிற நிறைய பேருக்கு வந்து தமிழ் ரீட் பண்றது ரொம்ப கஷ்டமா இருக்கு.
but okay, yeah
பேசுறது ரொம்ப ஈஸி, but read பண்றேன் புக்ல நான் தமிழ் புக் ரீட் பண்றேன் அப்படின்றத பாக்குறதே ரொம்ப it's quite hard to see that.
yeah it's just self interest actually.
ம்.
என் ஸ்கூல்ல வந்து நான் வந்து தமிழ் படிக்கல, யாரும் எனக்கு சொல்லி தரல.
ம்.
நான் வந்து செல்ஃப் இன்ட்ரெஸ்ட்ல தான் லேர்ன் பண்ணேன் ஃபுல்லாக.
ம்.
So that's how it's been going.
Okay okay.
And just the love for the language. நம்ம வந்து கேட்குற பாட்டு, பார்க்குற படம், நம்மளுக்கு பிடிச்சவங்க எல்லாரும் பேசுற, லைக் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் பேசுறாங்க, அதை பத்தி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்துல தான் I just started.
ம். ம்.
It's going well.
Accidental லிரிசிஸ்டா?
Of course of course completely accidental தான்.
ஓகே.
ட்ரை பண்ணணும்னு நினைச்சேன், just it work immediately.
ம் But பேசிக்கா வீட்ல என்ன சொன்னாங்க? ஒரு லிரிசிஸ்டா உங்களுடைய பேஷன் அப்படியே டேர்ன் ஆகுது இல்ல?
வீட்டுல சொன்னாங்கன்றதோட பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. நீ நீயா நீ இப்படி எழுதுறியா அப்படின்றதுதான் எல்லாரோடைய கேள்வியா இருந்தது.
ம்
என் ஃப்ரெண்ட்ஸ், ஃபேமிலி,
இது கட்சி சார கேட்டுட்டா இல்ல அதுக்கு முன்னாடி இருக்க ஸ்கிராச்சஸ் அந்த மாதிரி?
ஸ்கிராச்சஸ் எல்லாமே தான்.
ம்
கேட்ட உடனே இது நீயா எழுதுன அப்படின்னு ரொம்ப ஷாக்டா பார்த்தாங்க. Because obviously நான் சொன்னேன்ல, ஸ்கூல்லயும் படிச்சதுல எதுவுமே சுத்தமா பேக்ரவுண்ட் இல்லை தமிழ்ல. So but just happen.
And இப்ப விழி வீக்கிற இந்த பாட்டு இப்போ சூப்பர் ட்ரெண்ட்ல போயிட்டு இருக்கு. இதோடைய அந்த இன்ஸ்பிரேஷன் இல்ல என்ன விஷயத்த மனசுல வச்சு இதை கொண்டு வந்தீங்க?
இன்ஸ்பிரேஷன் நான் பர்டிகுலரா எடுத்துக்க மாட்டேன் சாங்க்கு.
ம்
இப்போ கட்சிசரை பொறுத்த வரைக்கும் I had a concept in mind. இந்த மாதிரி ஒரு ரெண்டு பேரு ஒரே அப்பார்ட்மெண்ட்ல இருக்கிறவங்க வந்து திடீர்னு பார்த்துட்டு like both of them like each otherன்ற ஒரு பாயிண்ட் வரும்போது நம்மளுக்கு ஒரு யூஃபோரிக்கா இருக்கும் மூமெண்ட், அது பயங்கரமா இருக்கும்.
ஓகே. ம்
ஸோ அந்த ஒரு மூமெண்ட்ல ஒரு சாங் ஸ்டார்ட் ஆச்சுன்னா எப்படி நம்ம வந்து அதை எழுதுவோம் அப்படின்னு தான் எழுதுனது.
ஓகே ஓகே.
விழி வீக்கிற பொறுத்த வரைக்கும் ஒரு ஃபுல்லா ஃபுல் ஆன் லவ், பியூர் லவ்னா எப்படி இருக்கும், அப்படி அதை வந்து டிஸ்கிரைப் பண்ணோம்னா எப்படி இருக்கும் அப்படின்னு.
ம் ம் ம்
And it's like a conversation, like நம்ம பேசுற மாதிரி தான் இருக்கும் ஆக்சுவலி சாங்.
ம்
ஒருத்தர் ஒருத்தர்கிட்ட பேசும்போது என்ன சொல்லுவோன்றது மாதிரி தான் யோசிச்சேன்.
ம்
And again tune is also important. Tune கேட்டுட்டு அதுல எங்க வார்த்தை எப்படி வந்தா நல்லா இருக்கும்னு கேட்டுட்டு அப்படியே எழுதுறது.
ம்
அண்ட் வீக்கிற வந்து விழி வீக்கிற is like ஆக்சுவலா கோயம்புத்தூர் சைட்லலாம் இப்படி பேசுவாங்க, வீக்கிறேன்னா அடிச்சு வீக்கிடுவேன் அப்படிம்பாங்க.
ஆ
ஸோ அந்த மாதிரி என் விழி நீ வீக்கிற அப்படின்ற மாதிரி பழைய தமிழ் வார்த்தைக்கு அர்த்தமும் லைக் டு கில், அனகிலேட் பண்றது, அப்படியே கொல்றது, அதுதான் மேட்டர்.
ஆ ம் ஓ வாவ்.
அது அது தவிர இன்னொரு வீங்கிறதுங்கிறதும் ஒரு மீனிங் இருக்கு அதுக்கு.
ம் ம்
ஸோ I like அந்த டியூவாலிட்டியும் எனக்கு பிடிச்சது. நிறைய மீனிங்ஸ் இருக்குன்றது பிடிச்சது. நிறைய பேர் நிறைய மாதிரி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிப்பாங்க. அண்ட் அண்ட் இந்த சாங் எழுதும் போது I felt like there something எல்லாருக்கும் டேக் அவே பண்ற மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கணும் அப்படின்னு சொல்லி பர்டிகுலரா எழுதும்.
ம் ம் ஸோ இதோடைய கம்போசிங் இதெல்லாம் எப்போ நடந்தது? இப்போ ரீசெண்டாவா இல்லை லாங் பேக்கே பண்ணி வச்சிட்டீங்களா?
விவிக்கிற ஆக்சுவலாக எனக்கும் அபேக்கும் கம்போசிங்னாலே லைக் லிரிக்ஸ் பொறுத்த வரைக்கும் ஒரு ஒன் ஹவர் மேக்ஸிமம் தான் நடக்கும். அது
ஓகே.
கேட்ட உடனே like like it அது இமீடியட்லி just write it off.
ம் ம்
So அப்படிதான். அகைன் லாஜிஸ்டிக்லி நிறைய டைம் ஆகும் பாட்டு to like creation to release that happens.
ம் ம் ம்
So பர்டிகுலராக எனக்கு ஞாபகம் இல்லை இப்போ எவ்வளோ எப்போ எழுதுனேன்.
இல்ல ஏன்னா கட்சி சேர கட்சி சேர முடிச்ச ஆசை கூட சித்திரபுத்திரி அண்ட் then fourth ட்ராக்கா தான் வந்துட்டு இது வருது அப்படின்றப்போ இந்த டைம்ல சாய் மேல ஒரு ஸ்பாட்லைட் பயங்கரமா விழுந்துருச்சு.
பட் ம் யா ஏ
கட்சி சேரக்கு அப்புறமே பெருசாச்சு, ஆசை கூடக்கு அப்புறம் இன்னும் பெருசு, சித்திரபுத்திரிக்கு அப்புறம் பெருசு, அண்ட் பேக் டு பேக் படம் சைன் பண்றப்போ it's getting huge and huge and huge. So இந்த ப்ராசஸ்ல கண்டிப்பா உங்களுக்கு அந்த இப்போ ஒரு பாட்டு பண்றது அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்டான ஒரு விஷயமா இருக்கும். ஏன்னா மக்கள் கவனிக்கிறாங்க, சாயோட ட்ராக் வருது அப்படின்னா வெயிட் பண்ணி பாக்குறாங்க. அப்போ அதுக்கான மெனக்கெடல் கட்சி சேர விட இதுக்கு இன்னும் எக்ஸ்ட்ரீமா உங்களுக்கு இருந்ததா இல்ல?
ம் ஒரு ஒரு துளி அளவு கூட அதிகமா இல்லை. But I felt the responsibility, நம்ம வந்து நல்ல பாட்டு தரணும்னு.
ம்
பட் அதை பத்தி ப்ரெஷரே கிடையாது. ஏன்னா ஃபர்ஸ்ட்ல இருந்தே நம்ம வந்து டியூன் நல்லா இருக்கு, எனக்கு எழுதணும்னு தோணுது, அதுதான் பாயிண்ட்.
ம்
ஸோ எல்லாருக்கும் gate like you should entertain people, அவ்வளவுதான்.
ம்.
மற்றபடி இது பயங்கரமா வரணும் அப்படியெல்லாம் I don't take that pressure. I don't think that's how it should work. Like ஏன்னா
Okay, genuinely okay, நம்ம ஒன்று போடுறோம், என்ன வந்தாலும் ஓகே அப்படின்னு.
அதான் என்ன வந்தாலும் ஓகே இல்லை, நம்ம நல்லா பண்ணணும்னு தான் ப- பண்றோம், நல்லா வரணும்னு தான் பண்றோம்.
ம் ம்
பட் அதை மைண்ட்ல எடுத்துக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நான் என்ன பண்ணணும்னு யோசிக்கிறது இல்லையா?
ம் கமர்ஷியலைஸ் பண்ண வேண்டாம் அப்படின்ற மாதிரி.
No, we don't try that at all. சாயோட it's never like that.
Okay okay so உங்களுக்கு இந்த பாட்டெல்லாம் கேட்டதுக்கு அப்புறம் you get some D Ms and something, இல்ல ஃபேன் மூமெண்ட்ஸ் அந்த மாதிரி சம்திங் மெமரபிள்?
கண்டிப்பா நிறைய மூமெண்ட்ஸ், லைக் பீப்புள் நான் யோசிக்காததெல்லாம் அவங்க வந்து இன்டர்பிரட் பண்ணி சொல்லும்போது எனக்கு பயங்கரமா இருக்கும்.
ம்
கட்சிதராலே அது நடந்தது. ப்ளஸ் நம்ம வந்து ரொம்ப ஒரு ஆஹ், ரொம்ப எஃபர்ட்டே போட்டிருக்க மாட்டோம், ஈஸியா ஒரு லிரிக் எழுதியிருப்போம். பட் அது வந்து எவ்வளவு செலிப்ரேட் ஆகுதுன்னு பார்த்தோம்னா நம்மளுக்கு வந்து பயங்கரமான ஒரு moment.
ம்
I think at that point only I felt song வந்து நம்ம எழுதி முடிக்கிறோம் ஓகே, பட் அதுக்கப்புறம் I don't own the song. Like நம்ம ஆடியன்ஸ் தான் சாங்கை ஓன் பண்ணிக்கிறாங்க. ஸோ அந்த moment was extremely amazing.
ம்
Like it gave me some perspective. நம்ம வந்து லைக் how ஆடியன்ஸோட தான் சாங் நம்ம இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இது வந்துருச்சு.
ம்
Yeah.
Nice nice nice. So இப்போ basically Sai is working on the films and ஒரு பக்கம் இப்போ இண்டிபெண்டன்ட் ஆர்டிஸ்ட்ஸ் வந்து சினிமாக்குள்ள வரணுன்ற அந்த ஒரு விஷயத்த வந்து மேபி சாய் வந்து is an example. இது வந்து ஒரு வழி இருக்கு, இண்டீஸ் மூலமாகவும் இண்டஸ்ட்ரிக்குள்ள வரலாம் அப்படின்ற அந்த ஒரு ஜோன் வந்து இன்னைக்கு வந்து ஒரு ஒரு எக்ஸாம்பிள் அது இருக்கு.
ம்
ஸோ நீங்க அதை பாக்குறப்ப எப்படி இருக்கு the independent market and the film industry market?
I think it's all very healthy what's going on right now. Plus now that indie market is like booming, எல்லாருக்கும் ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு to easily showcase the talent. So that's a great thing இல்லையா? முன்னாடி அந்த மாதிரி இருந்திருக்காது. But indie zone, I think people accepting that is also great thing.
ம்
Like எல்லாருமே கேட்குறாங்கன்றது ஒரு நல்ல விஷயம்.
ம்
And yeah, if you're indie பண்ணணும்னு தனியாக பண்றவங்களும் இருக்காங்க, மூவிஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இண்டியில பிரேக் அவுட் ஆகணும் பண்றவங்களும் இருக்காங்க.
ம்
But I think Sai is also doing a bit, bit of both. He wants to do indie stuff and movie stuff. So that's great, இல்லையா? You get to do what you want and plus you get to collaborate with like a lot of movie directors.
Yeah. How's it when you got to know Sai வந்து இப்போ பேக் டு பேக்ல is gonna sign, is signing films? இப்போ எனக்கு தெரிஞ்சே லைக் சம்வேர் ஒரு டென் ஃபிலிம்ஸாவது இருக்கும். ஸோ பேக் டு பேக்ல வந்து இப்படி படங்கள் சைன் பண்ணிட்டு இருக்கிறது as a friend, as a co lyricist, and நீங்க பாக்குறப்ப எப்படி இருக்கு? அந்த அந்த விஷயத்த நீங்க ப்ரெடிக்ட் பண்ண முடிஞ்சதா சாய் கிட்ட இந்த விஷயத்த?
Yeah, I first tune கேட்டப்போவே இவன் வந்து கண்டிப்பா பிரேக் அவுட் ஆயிடுவான்.
ம் ம் ம்
அது I could easily predict. And yeah, I wasn't surprised when he said he's signing so many films because சந்தோஷம் தான், ரொம்ப சந்தோஷம் that he's uh, doing these films.
ம்
Yeah.
Nice nice nice. So உங்களுக்கு சினிமா மேல ஒரு ஆர்வம் தனியா இருக்கு and you work as an A D in certain films and you did ads and model and everything.
Ads and uh,
So அந்த மீடியா மேல இருக்கக்கூடிய அந்த ஆர்வம் எப்படி உங்களுக்கு?
yeah, I think Cinema பார்த்து தான்.
ம்
ரொம்ப very young age I've always been, நான் வந்து நிறைய படம் பார்ப்பேன். லைக் I think spark வந்து அஹ், கமல் சாரோட, கமல் சார், கேபி சாரோட மூவிஸ், இந்த வறுமை நிறம் சிகப்பு, அதெல்லாம் பார்த்து தான் பயங்கரமா ஒரு ஸ்பார்க் ஆச்சு எனக்கு.
Okay.
And yeah, I'm still Kamal sir fan only. And அங்கேருந்து தான் inspiration, main inspiration I think I pull from.
Nice. Okay, since வறுமை நிறம் சிகப்பு நீங்க சொன்னனால நான் கேட்கறேன். ஏன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய ஒரு ஜென்சி ஃபார்மேட் ஒன்று ஒன்று இருக்கு. So they don't get to watch so old films. Somewhere close ஒரு பாம்பேல இருந்து ஸ்டார்ட் பண்ணலாம், ரோஜா பாம்பேல இருந்து போகலாம். But when you get to see those films, இப்போ வறுமை நிறம் சிகப்பா இருக்கட்டும், அந்த பீரியட்ல இருந்து அடுத்தடுத்து இப்போ இருக்க டைம் பீரியட்ல வரக்கூடிய வட வரக்கூடிய அந்த படங்களை பாக்குறப்போ how you could see அந்த விஷயங்கள் எவ்வளவு மாறி இருக்கு, இம்ப்ரூவைஸ் ஆயிருக்கா, இல்ல நம்ம இன்னும் we could do something better அப்படின்ற மாதிரி ஃபீல் ஆகுதா?
I think இப்போ with the advent of O T T and all that, நிறைய பேர் நிறைய படம் பார்க்க ஆரம்பிச்சிருக்காங்க, ஓல்ட் மூவிஸும் பார்க்குறாங்க. Plus on Twitter you get a lot of movie recommendations. Twitter, Instagram ரெண்டுத்துலையுமே there are specific pages to do this.
ம் ம்
So I think obviously அது பயங்கரமா இன்க்ரீஸ் தான் இருக்கே தவிர I don't think it's going back. Like எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கு படம் பார்க்கறதுக்கு, and that's a great thing இல்லையா?
ம்
Like yeah, and re release also, re release is also doing great. So அதுலேருந்து I think people go back, revisit old movies.
ம்
But yeah, I think
இப்போ லிரிசிஸ்டா இருக்கிறவங்க இன்னொரு பக்கம் வந்து சிறுகதைகள் எழுதுறதும் நாவல்ஸ் எழுதுறதும் இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கும். ஸோ அந்த மாதிரியான இன்ட்ரெஸ்ட் உங்களுக்கு எப்படி இருக்கு?
கண்டிப்பா I have I I write like short stories and all that. அதை தவிர ஷார்ட் ஃபிலிம்ஸ் பண்ணியிருக்கேன் நான்.
ம்
So one of my short films, நசை அப்படின்னு ஒரு short film release last year. Samyuktha Viswanathan has starred in it.
oh wow, okay. ம்
So it's on YouTube. You can all go watch and tell me how it is, of course.
Nice. Definitely definitely. But லிரிசிஸ்டா இருக்கிறவங்க நிறைய டிராவல் பண்ணணும்னு சொல்றாங்க. Like they have to travel a lot, they get to meet many peoples and அவங்க கல்ச்சரா இருக்கட்டும். இப்போ ஒரு பாட்டு உருவாகிறதுக்குள்ள அந்த அந்த லைஃப் லெசன்ஸ் நிறைய இருந்தது அப்படின்னா அந்த பாடல்களை வந்து இன்னும் நிறைய உருவாக்கலாம் அப்படின்னு.
ம் ம்
ஸோ அந்த மாதிரி you feel it, அந்த மாதிரி ஏதாவது டிராவல் பண்றது உண்டா?
நான் மைண்ட்ல தான் மேக்ஸிமம் ட்ராவல் பண்ணியிருக்கேன். பட் அப்படி பர்டிகுலரா I haven't drawn experiences. Maybe that's why, like, maybe I'm not as mature as a lyricist yet அந்த விஷயத்துல, because I'm obviously I'm just twenty two.
Okay.
So I hope to like explore that side as well. And yeah, mostly I feel இப்போ இருக்கிற எக்ஸ்போஜருக்கு you you're exposed to a lot of things, just movies, media, எல்லாத்துலேயுமே அந்த எக்ஸ்போஜரே பயங்கரமா இருக்கு.
ம்
So I am looking forward to நேர்ல போய் பார்த்து அது எப்படி நம்மளை எஃபெக்ட் பண்ணுது அப்படின்ற விஷயம்.
ம் Okay, nice.
Yeah, I definitely try like to do explore that.
Okay, you you want direct films, அந்த ஆசை இருக்குல்ல?
Yes yes that's my main interest. I want direct, I want act as well.
Okay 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 what type of films you want direct?
<laughs> I think that's premature question. So எனக்கு இப்போ I'm doing a lot of stuff.
Okay.
So எனக்கு ஆக்சுவலாக ஜானரா நீங்க என்ன படம் பார்க்க பிடிக்கும்னு கேட்டா கூட I can't like specifically tell you, because whatever is well done, like I like to watch.
ம் Something recent பார்த்து உங்களுக்கு ரொம்ப இம்ப்ரெஸ் பண்ண படம், something out of the box, இந்த படம் இம்ப்ரெஸ் பண்ணணும்னு நினைக்காம பார்த்த படங்கள் அந்த மாதிரி.
சம்திங் I really லைக்னா லப்பர் பந்து எனக்கு ரொம்ப பிடிச்சது ரீசெண்டாக பார்த்ததுல.
ம் Okay.
It was one of very it was very impressive movie actually.
ம் okay
பயங்கரமா என்டர்டெயின் ஆச்சு and it had a message around it.
Okay okay. So vizhi veekura பொறுத்த வரைக்கும் அதுல ஏதாவது ஒரு பர்டிகுலர் லிரிக்ஸ், ஒரு ஒரு போர்ஷன் உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது? மீன் கம்ப்ளீட்டா
நீங்க சொல்லுங்க, நீங்க கேட்டீங்கல்ல what you
இல்ல, எனக்கு எல்லாமே பிடிச்சது. ஸ்பெசிஃபைடா எனக்கு வந்து இது இதுன்னு இது இல்ல, அப்படி எல்லாம் நான் மாட்டி விடக்கூடாது.
ஞாபகம் இல்லை தானே உங்களுக்கு?
பட் போக போக அப்படியே செட் ஆயிடும். எப்படி கட்சி சேர எங்க மண்டக்குள்ள இருக்கோ அந்த மாதிரி it will be அந்த லூப் மோட்.
Yeah,
பட் சீரியஸ்லி எனக்கு வந்து அந்த லூப் மோடுக்குள்ள போனதா, but I don't get that much of time, but I will sit. உங்களுக்கு பர்சனலி என்ன something that one particular lyric
no, இதை நான் வந்து ஒரு கொள்கையாவே வச்சிருக்கேன். நான் வந்து பர்டிகுலரா ஒன்னு எடுத்து சொல்ல மாட்டேன். நீங்க whatever the audience tells me they like it, that's what gives me the most joy.
எது ஆடியன்ஸ் ரொம்ப நல்லா இருக்குன்னு உங்களுக்கு சொல்றாங்க?
ஏன் இப்போ வந்து I think அந்த கண்ணே என்ன கஞ்சம் கா காத்தா காதல் மிஞ்சும் அப்படின்னு கேட்டா கொட்டி தருவேன் நான், அதுதான் நிறைய பேருக்கு பிடிச்சிருக்கு போல.
ம் ம்
So yeah, it's nice to hear.
Nice nice. ஏன்னா இந்த பாட்டுலயுமே சாய் அண்ட் சாய் ஸ்மிருதி ரெண்டு பேருமே I think they sang together after ஆசை கூட.
Yes, Sai Smriti is actually a fun fact, she's a batchmate of mine. ஆக்சுவலாக நாங்கள் கிளாஸ்மேட்ஸாகவும் கூட இருந்திருக்கோம் ஸ்கூல்ல.
Oh fine, okay,
So yeah, and it's I was glad to hear that she was also part of the song.
nice nice nice. So அப்படியே அந்த பாட்டு வந்து ஒரு மாதிரி ஒரு ஜோன்ல வந்து போயிட்டு இருக்கு. So can we expect you sooner to the cinema industry?
I am expecting to come sooner.
Okay,
Cinema industry has to let me in <laughs> soon.
that's what சீக்கிரமே அது நடக்கும்.
Yeah.
லுக்கிங் ஃபார்வர்ட், கண்டிப்பா அது நடக்கும். ஸோ ரெண்டு பாடல்கள், கட்சி சேர அண்ட் ஆசை கூட, சாரி சாரி கட்சி சேர அண்ட் vizhi veekura சொல்லி சொல்லி பழகிடுச்சியா.
சொல்லி சொல்லி இதாயிடுச்சு.
ஸோ கட்சி சேர அண்ட் vizhi veekura is super trending. And of course நீங்க சொன்ன மாதிரி நிறைய பாட்டு வந்து எடுத்து வச்சிருக்கேன்றீங்க.
Yeah.
Back to பேக்ல ஜஸ்ட் ரிலீஸ் it, நிறைய பேக் டு பேக் ரிலீஸ் பண்ணி, because நிறைய மியூசிக் டைரக்டர்ஸும் அங்க காத்துட்டு இருக்காங்க, நிறைய லிரிக்ஸ் வேணும், நிறைய பாட்டு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு.
நிறைய இருக்கு.
So thank you so much for the wonderful time. You had a great time, you had a great chat.
Because thank you, thank you so much.
Thank you so much bro.
Very nice talking to you.
Thank you. Yes, me too.